ChuChu TV கதை நேரம்.
கஸ்லிங்கிற ஒரு பையன் சாச்சாவோட வகுப்புல இருந்தான். அவன் தன்னை ரொம்ப பெருமையா நினைச்சுக்கிட்டான்.
நான் அழகாவும் இருக்கேன், புத்திசாலியாவும் இருக்கேன். வேற யாருமே என்ன மாதிரி இல்ல.
கஸ்லி மத்த குழந்தைங்களை கலாட்டா பண்ணிக்கிட்டும் இருப்பான்.
சாச்சா, நீ சின்ன புள்ளத்தனமா நடந்துக்கிற. சீக்கா பூ.
ஹாலோவீன் ஆரம்பிக்கிற முதல் நாள் விளையாடுறதுக்காக கஸ்லி பூங்காவுக்கு போனான். அவன் ஒரு ஓரமா போய் தனியா விளையாட ஆரம்பிச்சான். திடீர்னு பூங்காவில் இருக்கிற விளக்குகள் அணைஞ்சிருச்சு. அதனால பூங்கா பயங்கர இருட்டாயிருச்சு. கஸ்லியோட கைகள் வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. வாயும் உலர்ந்து போச்சு. வயத்துல சில பட்டாம்பூச்சிகள் பறக்கிறதையும் அவன் உணர ஆரம்பிச்சான். ஏன்னா இருட்ட பார்த்தா கஸ்லிக்கு ரொம்ப பயம்.
இவ்வளவு இருட்டாயிடுச்சு. எனக்கு ஏதோ வித்தியாசமான சத்தம்லாம் கூட கேக்குது. அங்க பறக்கிறது எல்லாமே விளக்குகளா? நிச்சயமா அதெல்லாம் பேய் இல்லையே. இல்ல ஒருவேளை சோனியக்காரி கிழவியா?
கஸ்லி பயங்கரமா மிரண்டு போயிருந்தான். அவன் படிச்ச எல்லா திகிலான கதைகளும் அவனால நினைக்காம இருக்கவே முடியல. கஸ்லி மெல்ல அழ ஆரம்பிச்சான். சூச்சுவும் அவன் நண்பர்களும் கூட அந்த பூங்காவில இருந்தாங்க. அதிர்ஷ்டவசமா கஸ்லியோட குரல் அவங்களுக்கு கேட்டுச்சு.
அது கஸ்லியோட குரல் மாதிரி இருக்கே.
நம்ம கஸ்லிக்கு இருட்டுனா பயம்னு எனக்கு தெரியும். இங்க இருக்கிற விளக்குகள் அணைஞ்சு போனதுனால அவனுக்கு பயமா இருக்கும். வாங்க அவனுக்கு உதவி செய்யலாம்.
சூச்சுவும் அவன் நண்பர்களும் டார்ச் லைட்டை உபயோகப்படுத்தினாங்க. அந்த வெளிச்சத்துல கஸ்லிய தேடினாங்க.
அங்க பாருங்க, அவன் அங்கதான் இருக்கான்.
கஸ்லி பயத்துல நடுங்கிட்டு இருக்கும்போது தான் சூச்சுவும் மத்தவங்களும் அவனை கண்டுபிடிச்சாங்க. அவங்க எல்லாரும் அவனுக்கு தைரியம் சொல்ல முயற்சி பண்ணாங்க.
கஸ்லி, நாங்க இங்கதான் இருக்கோம், எதுக்கும் பயப்பட வேண்டாம்.
இனிமே நீ கவலைப்பட எதுவுமே இல்ல.
ஆனா எனக்கு ஏதோ வித்தியாசமான சத்தம் கேட்டுச்சு. அதே மாதிரி அங்க ஏதோ ரெண்டு மின்னிக்கிட்டு இருக்கு.
சாச்சா தான் கையில இருக்கிற விளக்க பயன்படுத்தி அந்த வெளிச்சத்துல சத்தம் எங்க இருந்து வருதுன்னு காமிச்சான்.
நீயே பார் கஸ்லி, அந்த தவளையும் வண்டையும் பாத்தியா? அதுங்க தான் இந்த சத்தத்தை உண்டு பண்ணுது.
என்னமோ மின்னிக்கிட்டு இருக்குன்னு சொன்னியே, அதுதான் மின்மினி பூச்சி.
கஸ்லி இப்போ ஆறுதலா உணர்ந்தான். அவன் சூச்சுவுக்கும் அவன் நண்பர்களுக்கும் நன்றி சொன்னான். அப்புறம் விளக்குகளும் எரிய ஆரம்பிச்சது. அடுத்த நாள் தான் ஹாலோவீன். கஸ்லி தன்னுடைய நண்பர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுக்க பலூன்களையும் கப்கேக்களையும் சாக்லேட்டையும் எடுத்துட்டு வந்தான்.
உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஒன்னு சொல்லட்டுமா? இனிமே நான் இருட்டை பார்த்து பயப்பட போறதே இல்ல. என்ன மன்னிச்சிருங்க, உங்ககிட்ட நான் ரொம்ப மோசமா நடந்துகிட்டேன். நீங்க எல்லாருமே தைரியமா, அன்பா, அரவணைப்போட இருக்கீங்க. அதுதான் உங்க எல்லாரையும் ரொம்ப சிறப்போட மாத்துது.
ரொம்ப நன்றி கஸ்லி. நாங்க எல்லாரும் உனக்கு நண்பர்களா இருக்க சந்தோஷப்படுறோம். கம் ஆன், இது ஹாலோவீன் நாள். விருந்தில்ல வேடிக்கைக்கு கிளம்பலாம்.
மகிழ்ச்சியான ஹாலோவீன் வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சியான ஹாலோவீன் வாழ்த்துக்கள். ஹாலோவீன் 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 தான், கொண்டாடு கொண்டாடு ஹாலோவீன் தான். அக்டோபர் முடிவில் ஹாலோவீன் தான், கொண்டாடுவோம் நாம் சேர்ந்தேதான். பிடித்த உடைகளை அணிந்து கொண்டு உங்களை பயமுறுத்த நாங்கள் வருகின்றோம். ஹாலோவீன் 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 தான், கொண்டாடு கொண்டாடு ஹாலோவீன் தான். அச்சுறுத்தும் ஆடை அணிந்து கொண்டு மந்திர கோலை நீட்டிக் கொண்டு தந்திரமாயில்லை இனிப்புகளா என்றால் இனிப்புகள் உங்களை தேடி வரும். ஹாலோவீன் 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 தான், கொண்டாடு கொண்டாடு ஹாலோவீன் தான். பறக்கும் பேயும் ஓடும் எறும்பு கூடும், கருப்பான தொப்பி போட்டு கத்தும் கும்பலும். பறக்கும் பேயும் ஓடும் எறும்பு கூடும், கருப்பான தொப்பி போட்டு கத்தும் கும்பலும். ஹாலோவீன் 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 தான், கொண்டாடு கொண்டாடு ஹாலோவீன் தான். குழந்தைகள் விளையாட்டை பார்க்க ஆனந்தம், ஹாலோவீன் வேஷம் எல்லாம் மிக பிரமாதம். தித்திப்பான மிட்டாய்களை பகிர்ந்து தந்து பயமுறுத்தலில் இருந்து தப்பிச் செல்லுவோம். ஹாலோவீன் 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 தான், கொண்டாடு கொண்டாடு ஹாலோவீன் தான்.